நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஒரு வருத்தமான செய்தியை தான் கொண்டு வந்திருக்கிறேன். karur கூட்டத்தில் விஜய் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுதே பல பேர் மயக்கமடைந்து விட்டார்கள். அந்த காட்சியை நீங்கள் தொலைக்காட்சியில் நேரடியாக பார்த்திருக்கலாம். ஆனால் அவர் பேசிவிட்டு சென்ற பிறகுதான் பல செய்திகள் அதிர்ச்சிக்குரியவனாக வெளியே வந்தது. என்னன்னு பார்க்கும்போது ஆரம்பத்தில் பத்து பேர் உயிரிழந்து விட்டார்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி அப்படின்னாங்க. பிறகு இருபத்தி ஒன்பது பேர் விஜய் அவர்களுடைய பேச்சை கேட்பதற்காக ஒன்று திரண்ட கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி இருபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்து விட்டாங்கன்னாங்க. அதுக்கு பிறகு நான் இந்த வீடியோ எடுக்கின்ற தருணத்தில் முப்பத்தி மூன்று பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்து விட்டார்கள் என்று சொல்றாங்க. இந்த கூட்ட நெரிசல் எதற்காக ஏற்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது நீண்ட நேரமாக விஜய் வருகைக்காக காத்திருந்தாங்க. அதனால பல பேர் மயக்கமடைந்து விட்டார்கள். அதனால தான் உயிரிழப்புகள் ஏற்பட்டது அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது, விஜய் அவர்கள் யாரெல்லாம் கூட்டத்துக்கு வரலாம் யாரெல்லாம் கூட்டத்துக்கு வரக்கூடாது என்று அறிவுறுத்துகின்றார்களோ அந்த அறிவுறுத்தலை யாரும் கடைபிடிப்பது கிடையாது. குழந்தை குட்டியுடன் வருகின்றார்கள், வயதானவர்கள் வருகின்றார்கள். அதன் காரணமாகத்தான் இந்த கூட்ட நெரிசலில் மிகவும் மூச்சு திணறல் ஏற்பட்டு பல பேர் வந்து உயிரிழந்தார்கள் அப்படிங்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி விஜய் அவர்கள் இங்கே பேச வராரு அப்படின்னு சொன்ன பிறகு அங்கே வந்து விஜய் அவர்கள் பேச்சை கேட்பதற்காக கூடியிருக்கின்ற கூட்டத்துக்கு அடிப்படை வசதிகள் வந்து விஜய் கட்சி நிர்வாகிகள் செய்யறது கிடையாது. எவ்வளோ பேர் கூடுவாங்கன்னு தெரியும். அவ்வளோ பேருக்கும் அடிப்படை தேவையாக இருக்கக்கூடிய தண்ணீரை கூட ஏற்படுத்தி தந்திருக்கலாம். ரெண்டாவது, வெயில் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால ஒரே இடத்துல ஒரு தொகுதியில் பேசுறதை விட பல இடங்கள்ல பேசியிருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல தான் விஜய் அவர்கள் கரூரில் பேச போறாரு, அவ்வளோதான், karur மாவட்டத்துக்கு ஒரு இடம் தான் அப்படின்னு சொல்லுகின்ற போது விஜய் ரசிகர்கள் karur மாவட்டம் முழுவதும் இருக்கிறவங்க அந்த இடத்துல ஒன்று திரளுகின்றார்கள். நாமக்கல்லையும் பல பேர் மயக்கமடைந்தார்கள். அப்போ சொன்னாங்க பதினைந்து பேர் மயக்கமடைந்து விட்டார்கள். உடனடியாக ஆம்புலன்ஸ் வந்ததன் காரணமாக அவங்கள மருத்துவமனையில கொண்டு போய் சேர்த்துருக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே நாமக்கல்ல நமக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டிருக்கிறதுனால கரூர்ல வந்து இந்த மாதிரி நீர் சத்து குறைபாடு, வெயில், நீண்ட நேரம் கால் கடுக்க நின்றது, தண்ணீர் குடிக்காமை, அது மட்டும் இல்லாமல் வயதானவர்கள் வந்து எப்போதுமே அசதி ஏற்படும். அந்த அசதி காரணமாக அதையெல்லாம் தாண்டி விஜயை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் காரணமாக முண்டி அடிப்பது, இப்படி பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இது எல்லாம் நடக்காமல் இருக்கணும்னா ஒன்று காவல்துறையானது சரியான விஷயங்களை அங்கே செய்திருக்கணும். அப்படி இல்லை நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கின்ற மக்களுக்கு அடிப்படை விஷயங்களை செய்திருக்கணும். ஏன்னா நாமக்கல்லே பதினஞ்சு பேர் மயக்கமடைந்து விட்டார்கள்னா கரூரில் இதெல்லாம் நடக்காமல் இருக்கணும்னா இதெல்லாம் செஞ்சுருக்கணும். அதையெல்லாம் தாண்டி கரூரில் என்ன செஞ்சாங்கன்னு தெரியல, முப்பத்தி மூன்று பேர் இப்போது உயிரிழந்திருப்பதாக தகவல் வருது. அதையெல்லாம் தாண்டி இந்த உயிரிழப்புக்கு என்ன காரணம் அப்படின்னு பிரதானமாக ஒரு பெண் வந்து பேட்டியளிக்கின்ற போது என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, விஜய் அவர்கள் பேசிக்கொண்டு இருக்கின்ற பொழுதே கரண்ட் கட் ஆயிடுச்சுங்க, விஜய் அவர்கள் பேசுறது எங்களுக்கு கேட்கவே இல்லைங்க, அதனால விஜய் அவர்கள் என்ன பேசுறாரு என்ற விஷயத்தை தெரிந்து கொள்வதற்காக கூட்டமானது நெருக்கமாக வந்தது. அப்படி நெருக்கமாக வருகின்ற பொழுது என்ன ஆகும்? நெரிசல் ஏற்பட்டது. நெரிசல் ஏற்பட்ட உடனே எல்லாரும் கீழே விழுந்துட்டாங்க. அதில் ஒரு பெண் சொல்லுகின்ற போது பல பேருடைய செருப்பு கீழே மாட்டிக்கிச்சு, விஜய் பார்க்கிறோம் என்ற ஆவல்ல தள்ளுமுள் ஏற்பட்டதுனால பல பேருடைய செருப்புக்கள் காலிலேருந்து காண்டிக்கிச்சு, அது எடுக்கலாம் என்று குனிந்தாங்க பாருங்க, அவங்கள அப்படியே மிதிச்சிட்டாங்க, அதனால உயிரிழப்பு ஏற்பட்டது. அங்க இரவு நேரமா இருப்பதனால கரண்ட் கட் ஆனதுனால நம்ம விஜயை நோக்கி போறோமா இல்லை மற்றவங்களை தள்ளிக்கிட்டு போறோமா எதுவுமே தெரியல, அதனாலேயே வந்து பல மரணங்கள் ஏற்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. விஜய் அவர்கள் வருகின்றார் என்று தெரியும், அப்படி இருந்தும் அந்த இடத்துல எப்படி கரண்ட் கட் ஆச்சு அப்படின்னு நமக்கு தெரியல. அதையெல்லாம் தாண்டி கரண்ட் கட் ஆகுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு முன்னேற்பாடாக ஜென்ரேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணி வச்சிருக்கணும். இல்லைன்னா கரண்ட் கட் ஆன உடனே ஜென்ரேட்டர் ஆன் ஆகிற மாதிரியாவது செட் பண்ணியிருக்கணும். இல்லை பவர் கட் ஆன உடனே நம்ம ஜென்ரேட்டர் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரேட்டராவது வாங்கி வந்து வச்சிருக்கணும். ஸோ இங்கே எங்கே தப்பு நடந்ததுன்னு தெரியல. அதே மாதிரி நம்ம ஆரம்பத்திலே ஒரு விஷயத்தை நம்ம சொல்லியிருந்தோம், குழந்தைகள் வரக்கூடாது, கர்ப்பிணிகள் வரக்கூடாது, வயதானவங்க வரக்கூடாது, நோய்வாய்ப்பட்டவங்க வரக்கூடாது. ரெண்டாவது, கூட்ட நெரிசல் காரணமாக ஏற்படுகின்ற மாய்சர் காரணமாக மயக்கம் வரும் இல்லையா, ஆக்சிஜன் பற்றாக்குறை காரணமாக, அந்த மாதிரி உடல்நல கோளாறு இருக்கிறவங்களும் தயவு செய்து வர வேண்டாம். வீட்டில் இருக்கும்போது ஆரோக்கியமாக இருப்பாங்க, ஆனால் கூட்ட நெரிசலில் காற்று பற்றாக்குறை காரணமாக மயக்கம் அடைஞ்சிடுவாங்க, அந்த மாதிரி ஆட்கள்லாம் வர வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது, விஜய் வாகனத்தை பின்தொடராதீங்க அப்படின்னு சொன்னாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாமக்கல்ல பேசிட்டாரு, அதுக்கடுத்து கரூர் தான் என்கின்ற பொழுது சில பேர் பைக் எடுத்துக்கிட்டு பின்தொடர்றாங்க, சில பேர் சைக்கிள் எடுத்துக்கிட்டு பின்தொடர்றாங்க, சில பேர் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, வழிநெடுக்க தொண்டர்களும் ரசிகர்களும் இருப்பதனால வாகனமானது வேகமாக போறதே கிடையாது. அப்போ வாகனத்துக்கு பின்னாடியே பல பேர் ஓடிக்கிட்டே வரான். பிறகு வாகனத்துக்கு பின்னாடியே ஓடிக்கிட்டே வந்தவன் விஜய் அவர்கள் கரூர்ல பேசுறான்னு சொன்ன பிறகு அதை நின்று கேட்பான். நாமக்கல்ல இருந்து கரூர் வரைக்கும் ஒருத்தன் வண்டிக்கு பின்னாடியே ஓடி வந்து நின்னான்னா அவனுடைய உடல்நிலை எப்படி இருக்கும்? காலாண்டு விடுமுறை காரணமாக பல இளவட்டங்களும் பள்ளி சிறார்களும் வந்து கரூரை நோக்கி வந்துட்டாங்க, ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு. நாமக்கல்ல ஒரு பையன் வந்து எட்டாவது படிக்கிறவன் பேசுறான், விஜய் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்க போறாரு. அண்ணைய நான் நேத்தே வந்துட்டேனே, விஜய் அருகாமையில பார்க்கணும் என்பதற்காக எங்கேயுமே போலனே, நாங்கள் இங்கேயே இருக்கணும்னே அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டு சிறார்கள் கிட்டத்தட்ட எட்டாவதுன்னா பன்னிரெண்டு வயசு முடிந்து பதிமூணு வயசு, இந்த மாதிரி வயது கொண்டவர்கள்லாம் வரவேணாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு என்ன நிலைமை? மயக்கமடைந்தவர்களை வந்து கொண்டு போய் ஆம்புலன்ஸ்ல ஏற்ற முடியல. மயக்கமடைஞ்சிட்டாங்களே ஆம்புலன்ஸ்ல கொண்டு போய் ஏத்தலாம் அப்படின்றதுக்காக ஓடோடி பறக்கிறாங்க. அப்படி ஆம்புலன்ஸ்ல ஏத்துக்கின்ற பொழுதே வந்து மூன்று பேர் மரணம்.
சில பேர் மயக்கமடைஞ்சிருந்தாங்க, அவங்களையும் அதுலேயே சேர்த்து ஏற்றிட்டு போனாங்க. இப்படி கரூர் தலைமை மருத்துவமனை முழுவதுமே வந்து மரண ஓலங்கள் தான் கேட்டுட்டு இருக்குது. முப்பத்தி மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறாங்கன்னா கொஞ்சம் நெஞ்சுமா நீங்களே யோசனை பண்ணி பாருங்களேன். இந்த தர்ம சங்கடமான சூழ்நிலையை யார் உருவாக்குனது? ஒன்று விஜயனுடைய நிர்வாகிகள், ரெண்டாவது விஜயே தான். ஏன்னா நம்ம எங்கே பேச வரோமோ அந்த இடத்துல அடிப்படை வசதிகள் செஞ்சிருக்கீங்களா, அப்பதான் நான் பேச வருவேன். ஏன்னா இதே மாதிரியான கூட்டமானது நம்ம ஸ்டாலின் ஐயாவுக்கும் வருது, எடப்பாடி பழனிசாமிக்கும் வருது. குறிப்பா விஜய் அவர்கள் எப்படி வாகனத்தில் இருந்து பேசுறாரோ அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமியும் பேசுறார். அவருக்கும் இதே போன்றது ஒரு கூட்டம் தான் வருது. ஆனால் அந்த கூட்டத்தில் தள்ளு முள்ளு இல்லை, மயக்கம் அடையல, மரணங்கள் நிகழல. என்ன காரணம்? அனுபவங்க. எடப்பாடி பேச போற இடத்த மூத்த நிர்வாகிகள் ஒன்றுக்கு மூன்று முறை ஆய்வு செய்வாங்க. ஸோ மக்கள் எங்கெல்லாம் வந்து நிற்பாங்க, வாகனம் எங்கெல்லாம் நிறுத்தப்படுகிறது, பிறகு கூட்டம் முடிந்த பிறகு கூட்டமானது எப்படி கலைந்து செல்ல வேண்டும், எல்லாவற்றையும் முதல்ல ரிஹர்சல் பார்த்துருவாங்க. ஏதாவது தவறான விஷயங்கள் அங்கு இருந்ததுன்னா பல நிர்வாகிகள் வந்து பார்க்கின்ற பொழுது இது சரியில்லை, இதை மாற்றி ஆகணும், இந்த இடத்துல தான் கூட்டம் நிற்கும், இங்கே கூடுதலாக இன்னும் தண்ணீர் கேன் வைக்கணும். ஸோ தொடர்ச்சியாக கூட்டமானது வந்துக்கிட்டே இருக்குமா, இல்லை ஒரு முறை வந்து நின்று எடப்பாடி பழனிசாமியை பேசுறதை பார்த்துட்டு கலைந்து செல்வார்களா? அப்படி கலைந்து செல்லுகின்ற பொழுது கூட்ட நெரிசலானது எந்தெந்த இடத்துல ஏற்படும்? ஸோ அந்த இடத்துல எக்ஸ்ட்ரா காவல்துறையை வந்து பார்த்தீங்கன்னா நிற்க வைக்கணும். இப்படி ஒவ்வொன்றுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு பல நாள் யோசனை செய்து அதற்கு பிறகு வந்து இந்த கூட்டங்கள் எல்லாம் நடத்தப்படுகிறது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமியினுடைய பிரச்சார கூட்டத்தில் இந்த பிரச்சனை வருவதே கிடையாது. அது மட்டும் இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கு வருகின்ற கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் முதிர்ச்சியான கூட்டம். இன்னைக்கு காலாண்டு தேர்வுக்கு பிறகு விடுமுறை விட்டுருக்காங்க. அதனால குழந்தை குட்டிகளுன்னு போயிட்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. ரெண்டாவது, விஜயை பார்க்க வர்றவங்களே வந்து கிட்டத்தட்ட முப்பது வயதுக்கு குறைவானவர்கள் தான். அதுவும் இல்லாம அரசியல் அனுபவம் இல்லாதவர்கள். ரெண்டாவது, திரை கவர்ச்சி மூலமாக விஜயை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் வர்றாங்க. அதற்காக என்ன வேணுமானாலும் பண்ணலாம் அப்படின்னு எண்ணம் கொண்டு வருகின்றார்கள். அந்த ஒரே காரணத்தினால தான் இன்னைக்கு இவ்வளோ கூட்ட நெரிசல். ஸோ விஜயை பொறுத்த வரைக்கும் பேச தொடங்குவதற்கு முன்பாகவே வந்து பல பேர் மயக்கம் அடைஞ்சிட்டாங்க. அதை விஜய் அவர்கள் கண்டறிந்து விட்டார். எப்பா தண்ணி பாட்டில் கொடு அப்படின்னு சொல்லிட்டு பல பேருக்கு தன்னிடம் இருந்த வாட்டர் பாட்டில் எல்லாம் வீசி எறிகின்றார். எல்லாரும் கொடுக்குறாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் கையில் இருக்கக்கூடிய பேப்பர் கொண்டு மயக்கம் அடைந்த ஒரு முகத்துல வந்து வீசுறாங்க.
அது மட்டும் இல்ல, விஜய் அவர்களுடைய கூட்டத்துக்கு ஆம்புலன்ஸ் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆம்புலன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆட்களை ஏத்துறாங்க. ஆனாலும் அந்த ஆம்புலன்ஸ் போறதுக்கு முன்னையும் பின்னையும் வழி இல்லை. விஜய் அவர்கள் எவ்வளவோ கெஞ்சுறாரு, ஆனா ஆம்புலன்ஸ் நகர்வதே வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. அதனால மயக்கமடைந்த உடனே வந்து மருத்துவமனைக்கு கொண்டு போக வேண்டும், அது முடியாத தருணமாக இருந்தது. அது மட்டும் இல்ல, மருத்துவமனைக்கு கொண்டு சென்றாலும் அங்க போதிய வசதிகள் இருக்குதா, அதுதான் அங்க நம்மளுக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஸோ நூற்றுக்கணக்கான பேர் வந்து மயக்கமான நிலையில வருகிறாங்க. எத்தனை பேருக்கு அந்த இடத்துல வென்டிலேட்டர் இருக்கும், எத்தனை பேருக்கு அவசர ஆக்சிஜன் ஏற்ற முடியும், அது மட்டும் இல்ல எத்தனை மருத்துவர்கள் அந்த இடத்துல ரெடியா இருந்திருப்பாங்க. அதனால பல்வேறுபட்ட பிரச்சனைகள் ஒன்று சேர்ந்ததுனால உயிரிழப்புகளானது அதிகரித்து போய்விட்டது. முக்கியமாக குழந்தைகளும் அதோட பதின் பருவ வயசு என்று சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் நிறைய பேர் உயிர்ந்திருக்கின்றார்கள். வயதானவர் இருந்தாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் தான். ஆனா எல்லாருமே பதினெட்டு வயதுக்கு கீழவும் அதே மாதிரி ஆறு வயதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளும் தான் நிறைய பேர் உயிர்ந்திருக்கிறாங்க. இவையெல்லாம் ஒன்று, விஜய் இருக்கின்ற பொழுதே மயக்கம் அடைஞ்சவங்க, பிறகு விஜய் அவர்கள் பேசிட்டு கலைந்து செல்றாங்க இல்லையா, அப்படி கலைந்து செல்லுகின்ற போது நம்ம சொன்னோம் இல்லையா, செருப்பு எடுக்க குனிந்தவன் மீதெல்லாம் ஏறி மெரிச்சு போயிட்டே இருந்துட்டாங்க. அதனால தான் இந்த மரண எண்ணிக்கையானது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் கரூரிலிருந்து வருகின்ற செய்திகள் கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. சுகாதாரத்துறை அமைச்சரை அனுப்பியிருக்கின்றேன், அதே மாதிரி திருச்சியில் இருக்கக்கூடிய அமைச்சரை அனுப்பியிருக்கின்றேன், செந்தில் பாலாஜி அவர்களை தொடர்பு கொண்டு இருக்கின்றேன். அவங்கெல்லாம் நேரடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றேன்னு சொல்றாங்க. எல்லா அமைச்சர் பெருமக்களும் முன்னாள் அமைச்சர்களும் வந்து மருத்துவமனை நோக்கி வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் இன்னும் தொடர்ச்சியாக மயக்கமடைந்தவர்களே மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு வர்றதுனால அங்க பாதிப்படைந்தவர்களும் கூட்டமாக குவிந்திருக்கின்றார்கள். குடும்பத்தினரும் ஐயோ தன் குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு என்ன நடந்து போச்சோ என்று சொல்லிவிட்டு மருத்துவமனை சூழ்ந்து கொண்டிருப்பதனால அங்க பதட்டமானது அதிகரித்து கொண்டு இருக்கிறது. மொத்தத்துல விஜய் அவர்கள் வீட்டு விட்டு வெளியே வரல, களத்துக்கு வரட்டும் பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் இன்னைக்கு விஜய் வீட்லயே இருந்திருக்கலாம் போல இருக்குதுப்பா, தேர்தல் நேரத்தில் பிரச்சாரத்துக்கு மட்டும் வந்திருக்கலாம், தேவையில்லாம வந்து இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டு போச்சு அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி விஜய்க்கும் பொதுக்கூட்டத்துக்கு எப்படி வரணும் அப்படின்னு அவருக்கு தெரியல. முதல்ல விஜயும் சரி, விஜய்க்கு வியூகம் வகுத்து கொடுக்குறாங்க தெரியுமா, அவங்களுக்கும் சரி ஒரு மன நோய் இருக்குது. விஜய் அவர்கள் எங்க போனாலும் சரி கூட்டம் கூட வேண்டும். ஒரு திரைப்படத்துல சொல்லுவாங்க, நடந்தா தேரு, நின்னா பொதுக்கூட்டம், பேசினா ஆர்ப்பாட்டம், பேசினா மாநாடு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி விஜய் அவர்கள் எங்க போனாலும் கூட்டம் கூடணும் என்பதற்காகவே வந்து திட்டமிட்டே வந்து விஜய் கார் இங்க வருது அங்க வருது அப்படின்னு ஊடகத்துல காசு கொடுத்து இது வரைக்கும் வரலாற்றிலே காணாத ஒரு தலைவன் வர மாதிரி தேவையில்லாம பில்டப் கொடுத்தாங்க.
இந்த ஊடகங்கள் தான் இந்த மரணம் அடைவதற்கு மிக முக்கியமான காரணம் என்று பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டியளிப்பது நம்மளால் நன்றாக தெரிகிறது. தேவையில்லாத விளம்பர வெளிச்சம், விட்டில் பூச்சி மாதிரி மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு விட்டார்கள். ஆனாலும் இன்னைக்கு பறி போனது முப்பத்தி மூன்று உயிர்கள். நான் பேசி முடிக்கின்ற போது அதிகரிச்சிருக்கலாம். ஸோ எக்ஸாக்ட்லாம் நான் சொல்லலை, ஒருவேளை குறைந்தும் போயிருக்கலாம். ஏன்னா பிரேக்கிங் நியூஸை பார்த்தேன். கரூர் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பதட்டமான சூழ்நிலை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு நான் நினைச்சேன். அதுக்காக வந்தேன். எல்லா அரசு கட்சி தலைவர்களும் மருத்துவமனையை நோக்கி வருகின்றார்கள். கட்சி பேதமின்றி எடப்பாடி பழனிசாமியாக வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வருத்தத்தை பதிவு செய்திருக்கின்றார். ஸோ அமைச்சர் பெருமக்களும் வருகின்றார்கள். விஜயை பொறுத்த வரைக்கும் மருத்துவமனைக்கு வந்தாரா என்ற விவரமான நமக்கு தெரியல. புசி ஆனந்த் அவர்களும் சரி மற்றவரும் சரி விஜய் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற போது தொடர்ச்சியாக மயக்கமடைவதை விஜய்க்கு சுட்டி காட்டி கொண்டே இருந்தார்கள். அவரும் பேச்சை வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கமாக தான் முடிச்சுக்கிட்டு கிளம்புனாரு. ஸோ இப்போ மருத்துவமனைக்கு புசி ஆனந்த் அவர்கள்லாம் வந்திருப்பார்கள் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் அமைச்சர் பெருமக்களே வந்துட்ட பிறகு எந்த கட்சியால இத்தனை பேர் உயிரிழப்பு காரணமாக அமைஞ்சதோ அந்த கட்சிக்காரங்களே வரலனா எப்படி? ஆனால் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மேற்கொண்டு என்ன செய்ய போறாங்க? நிறைய மாவட்டங்கள்லேருந்து மருத்துவர்களை அழைச்சிட்டு வந்திருக்காங்க, செவிலியர்களை அழைச்சிட்டு வந்திருக்காங்க. மருத்துவர் தான் மருத்துவம் பார்க்கணும் அப்படின்னு இல்லாமல் இந்த அவசர காலத்தில் வந்து செவிலியர்களும் வந்து மருத்துவம் பார்க்குறாங்க. முடிந்தவர்கள் வந்து எப்படியாவது வந்து இதயத்தை இயக்க வைக்க வேண்டும் என்பதற்காக மூச்சு பயிற்சியெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த கரூர் மருத்துவமனையை பார்க்கின்ற போது ஒட்டுமொத்தமாக கோரமாக இருக்குது, மன வருத்தமாக இருக்குது. ஸோ விஜய் அவர்களுடைய பொதுக்கூட்டத்தில் மரணம் ஏற்பட்டது எதிர்பாராததா அல்லது எதிர்பார்த்ததா? இதுக்கு யார் காரணம்? ஸோ போன உயிர் வருமா? விஜய் அவர்கள் எவ்வளவுதான் வாரி கொடுத்தாலும் இந்த உயிர் போனதை ஈடு செய்ய முடியுமா? திருந்த வேண்டியது விஜயா, விஜய் ரசிகர்களா, இல்லை விஜயனுடைய நிர்வாகிகளா, இல்லை காவல்துறையா, இல்லை அரசாங்கமா? யார் திருந்த வேண்டியது? இந்த உயிரிழப்புக்கு யார் பொறுப்பேற்றுக் கொள்வது? நீங்களே சொல்லுங்க. ஸோ சமுதாயத்தில் தன்னுடைய தலைவனை எப்போதுமே சரி திரையில தேடாதீங்க. உங்களுக்கு நல்ல தலைவன் வேண்டும் என்றால் தரையில தேடுங்க. உங்க பிரச்சனைக்கு உங்களா கூடயே இருக்கக்கூடியவன், உங்க ஊர்லயே இருக்கக்கூடியவனை ஒருத்தனை தலைவனாக தேர்ந்தெடுங்க. திரை கவர்ச்சிக்கு ஆட்படாதீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசுனாங்க. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு எப்போதும் திரையில தேடி தேடியே நாசமாயிட்டீங்க. அதனால தான் இன்றைக்கு ஈடு செய்ய முடியாத இந்த அளவுக்கு உயிரிழப்பு, இந்த அளவுக்கு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குது. அடுத்த முறை பாருங்க, இதை விட மாஸ் கூட்டம் கூடுன்னு சொல்லிவிட்டு காவல்துறை என்னதான் கண்ட்ரோல் பண்ணாலும் சரி கட்டுக்கடங்காம ஓடி விழுந்து தங்களை தாங்களே மிதித்து ஈடு இணையற்ற உயிர் போறதுக்கு நம்ம ஆட்களே காரணமாக இருப்பாங்க. ஸோ திருந்துங்கடா அப்படின்றது தான் இந்த வீடியோ மூலமாக நான் சொல்லுகின்ற செய்தி. எது போனாலும் வந்துடும், ஆனால் உயிர் போனால் வராது. விஜய் இப்போ இல்லைனா கூட சரி எப்போனா பார்த்துக்கலாம். அதனால் விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்றால் ஓட்டு போடுறது மட்டும்தான் நல்லது.
வீட்டில் இருந்து கூட ஆதரவு தெரிவிக்கலாம். ஆனால் ஓட்டுக்காக அவர் வராரு, ஆனால் அவங்க உயிரை கொடுத்துட்டீங்களே அவருக்கு ஓட்டை கொடுப்பதுக்கு பதிலாக என்பதுதான் என்னுடைய எண்ணமாக இருக்குது. எந்த ஒரு அரசியல் தலைவனாக இருந்தாலும் சரி, ஒரு நாள் ரெண்டு நாள் உங்களை பற்றி பேசுவான். ஆனால் அவனுக்கு நிறைய வேலை இதை தாண்டி இருக்குது, அவன் மறந்துட்டு போயிட்டே இருந்துருவான். ஆனால் அவங்க குடும்பத்தில் நீங்கள் யாரை இழந்தீங்களோ அவங்கள ஒரு நாளும் மறக்க மாட்டீங்க. ஒவ்வொரு நாளும் நினச்சி நினச்சி நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டே இருப்பீங்க. அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு எது முக்கியமோ அதை செய்யுங்க. இனிமேலும் விஜயை பார்க்குறது வந்தால் கூட பாதுகாப்பாக வாங்க. குழந்தைகளை கூட்டின்னு வராதிங்க, வயதானவர்களை கூட்டின்னு வராதிங்க. அதோட ப்ரெக்னென்சி பெண்கள் யாரும் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். பாதுகாப்பு தான் மிக முக்கியமானது. ரெண்டாவது குடும்பம் தான் முக்கியமானது. மூன்றாவது தான் தலைவன். என்ன பண்ண போகிறீங்க, என்ன முடிவெடுக்க போகிறீங்க? நன்றி.